உண்மையிலே நாடி ஜோதிடம் அப்படின்றது நம்பகத்தன்மை உரியதா?
இந்த ஓலைச்சுவடிகளை நீங்க பார்க்கக்கூடிய காலமும் நேரமும் தருணமும் வருகிற பொழுது இதை தேடி வர்றதா சொல்றாங்க. அந்த சக்தியை தெரிஞ்சு அதுல என்ன ரேகைங்கிறத பார்க்குறோம். அந்த ரேகையில ஒரு பெண்ணாக இருந்தால் அனுட வரி சங்கு ரேகை அப்படின்னு ரேகையில பிறக்கிறா. அந்த ரேகையில ஒரு நம்பர் புள்ளி ஒன்று, புள்ளி ரெண்டு, புள்ளி மூணு, புள்ளி நாலுங்கிற ரேகை வருது. அந்த ரேகை சம்பந்தப்பட்ட ஓலை எடுக்கிறோம், அதை படிச்சு பார்க்குறோம். அதுல எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஓலைகள் இருக்கும். நீங்க வர நேரத்துல கிடைக்கக்கூடிய பிராப்தம் தான் முதல் ஏட்டிலே கூட உங்க ஓலைச்சுவடி கிடைக்கலாம்.
ஒரு ஓலை எடுத்து கொடுங்க, இந்த பேர்ல இந்த ராசியில இருக்கிறவருக்கு ஒரு ஓலை எடுத்து கொடுங்க அப்படின்றப்போ அது துல்லியமாக கணக்கிட்டு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சரியான பாதையில நகர்த்த முடியுமா சார்?
எல்லாமே அழகா ஏ டு செட் சொல்ல முடியும் திருமண விஷயத்துல. அப்படி சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதக குறிப்பே வரும். எந்தனுடைய ஜாதக குறிப்பு? ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த ஆண் ஜாதகத்தினுடைய ஜாதகம் பெண்ணுக்குரிய இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பீங்க. எல்லா ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி மக்களுக்கு இந்த ஓலைச்சுவடியை பார்க்கறதுக்கான ரைட்ஸ் இருக்காது. கால நேரங்கள் பார்க்கணும், விதி பயன் இருந்தால் இந்த ஓலைச்சுவடி கிடைச்சு பார்க்கலாம். நிறைய பேருக்கு கிடைக்காம திரும்பி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு நாடி ஜோதிடத்துல இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு நாடி ஜோதிடர் திருச்சிற்றம்பலம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்க வந்ததுல.
சந்தோஷம்.
சார், இப்போ வந்து நிறைய மக்களுக்கு நாடி ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் சார். ஆனா வந்து இந்த நாடி ஜோதிடத்தை எப்படி வந்து நம்ம நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கு சார். பொதுவா வந்து நாடி ஜோதிடம்ன்றது என்னப்பா, கைரேகையை வச்சு பார்ப்பாங்க, அதுல எப்படி வந்து நமக்கான ஓலை இது அப்படின்றத முடிவு பண்றாங்க, இதை நம்ம நம்பலாமா நம்ப கூடாதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு சார். உண்மையிலே நாடி ஜோதிடம் அப்படின்றது நம்பகத்தன்மை உரியதா?
ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியை நீங்க வச்சிருக்கீங்க. இந்த கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக நான் விளக்கம் கொடுக்க நான் விரும்புகிறேன். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் கூட அதுல முழுமையான நம்பிக்கையோட நாடி வரணும்.
கண்டிப்பா.
நாடி என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஓலைச்சுவடிகளை நீங்க பார்க்கக்கூடிய காலமும் நேரமும் தருணமும் வருகிற பொழுது இதை தேடி வர்றதா சொல்றாங்க. எந்த வயதில்
ம் அதுதான் சார், நானுமே வந்து இப்ப நாடி ஜோதிடத்தை நம்ம வந்து தேடி வர்றதுக்கு ஒரு வயது வரம்பு அப்படின்றது உண்டா சார்?
ஆஹ் அந்த வயது வரம்புங்கிறது உண்டு. பதினெட்டு வயசுக்கு மேற்படையானவர்கள் தான் அதை பார்க்க முடியும்.
காரணம்னா அந்த ரேகையினுடைய பதிவு பிரிவினைகள் இருக்கு. அந்த பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து தான் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒரு தெளிவான ரூட்டை சரி பண்ண முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா படிக்கிற வயசுல கூட ப்ளஸ் டூக்கு பிற்பாடு தான் அவங்களுக்கு என்ன எஜுகேஷன் எடுக்க போகிறாங்கன்னு தெளிவு கிடைக்கும். அதுபோல் பதினெட்டு வயசுலேயே அவங்களுக்கு வந்து கைவில் ரேகனுடைய அம்சத்தையே வந்து அழகான பாதையை கொண்டு போகுது. அந்த ரேகனுடைய ஒரு மனிதன் தலையெழுத்தை நிர்மாணம் செய்யக்கூடிய sakthi வந்து இந்த ரேகைக்கு மட்டும்தான் உண்டு. அந்த ரேகையில வந்து முழுமையான நம்பிக்கையோட ஏன் இந்த ஓலைச்சுவடியை சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இது மானுட குலங்களுக்காக பல சித்தர்களுடைய ஞானத்தால் எழுதி வைக்கப்பட்ட ஒரு விதி பயன், எழுதி வைக்கப்பட்ட ஒரு பலன்.
ம்
இதுல நம்பிக்கையோட தான் நீங்க வந்து பார்க்கணும். நம்பிக்கை இல்லாம வரும்பொழுதே அவனுடைய கர்மான்றாத. நம்பிக்கை இருக்கிற மட்டும் வந்து பார்க்கும்போது எந்த வயதை கடந்து எந்த காலகட்டத்தில் இதை தேடி வரீங்களோ அந்த ஓலைச்சுவடி உங்களுக்கானதாக இருந்தால் நிச்சயமாக ரேகையின் அடிப்படையாக அந்த ரேகையின் மூலமாக தேடி எடுத்து இதை வாசித்து விளக்க உரை சொல்ல முடியும். அப்படி சொல்லும்போது இந்த ஓலைச்சுவடிகள் கிடைஞ்சிருந்தா பொதுவான பலன்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். அவனுடைய முழுமையான அறிவு, அவனுடைய லட்சணங்கள், அவருடைய அங்க அடையாளங்கள், அவருடைய ஆயுளான பலன்கள், அவருடைய எந்த காலகட்டத்தில் அவர் கல்வி, எந்த காலகட்டத்தின் பிறகு அவருடைய உத்தியோகம் தொழில், எந்த வயதில் அவன் திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பின்பு எத்தனை புத்திர பேர் பாக்கியங்கள், அதன் பிறகு அவனுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலும் உருவான பிரச்சனைகள், அதிலேருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகள் எல்லாமே இந்த ஓலைச்சுவடியில் எழுதி வைக்கப்பட்டது உண்மை.
ம் ஓகே,
உண்மைக்கு மாறாக சொல்லுமானால் இவ்வளவு காலங்கள் இவ்வளவு மனிதர்களோட பயணிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஏதோ ஒரு காரணங்கள் காரணிகள் இருக்கிறமானால் தான் இந்த உலகத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்துல பார்க்க முடியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறது. காற்றை நம்ம சுவாசிக்க முடியாத தவிர, அந்த காற்றை அனுபவிக்க முடியாத தவிர பார்க்க முடியறதில்லை. நம்ம உட்காந்துருக்கிற இந்த தருணத்துல நம்மளை உலாகிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து காற்று தான். அப்போ பஞ்சபூதங்கள்ல காற்று ஒரு ஜீவராசிகளாக நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கு. அதுபோல தெய்வீகமும் இல்லைன்னா நம்ம மனித குலங்கள் அழிந்து போயிடும். அப்படிங்கிற போது ஒவ்வொருவன நிம்மதிக்கு, ஒரு ஒரு சந்தோஷத்துக்கு, ஒரு ஒவ்வொரு நேரமும் ஒரு மனிதனை ஊக்குவித்து ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரு sakthi, ஏதோ ஒரு sakthi நம்மளை ஊந்துதல் பண்ணுது தெய்வீகம். அந்த sakthi தான் தெய்வீகம். தெய்வீக அருள் இல்லாத உலகம் வாழ்வியல் நிலையில அவன் திருப்தியா வாழ முடியாது. அது எந்த நாட்டு, அது கிறிஸ்டின் மதத்தை சார்ந்த முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, மனித குலத்துல எந்த sakthi இருக்கு. அந்த sakthi தான் நம்ம ஊந்து தள்ளுது. அதுதான் நம்முடைய வாழ்வை நிர்மாணம் செய்கிறது. ஆகையினால வந்து இது இது கரெக்டா இருக்கும், இது தப்பா இருக்குன்னு இல்லை. கைவில் ரேகை வந்து பிறக்கும் போதே பிரம்மன் நம்மளை படைக்கிறான். அந்த பிரம்மன் ஆக்கல், அழித்தல், படைத்தல், இந்த மூன்றுக்குரியவர் தான் பிரம்மன். அந்த பிரம்மன் நம்மளை படைக்கிறான். படைக்கும் போது இந்த ரேகையில ஆண்களா அந்த வலது கை கட்டோல் ரேகை, பெண்களா அந்த இடது கை கட்டோல் ரேகையை மூலமா அந்த சக்தியை நமக்கு தெரியுது. அந்த சக்தியை தெரிஞ்சு அதுல என்ன ரேகைங்கிறத பாக்குறோம். அந்த ரேகையில ஒரு பெண்ணாக இருந்தால் அனுட வரி சங்கு ரேகை அப்படின்னு ரேகையில பிறக்கிறா. அந்த ரேகையில ஒரு நம்பர் புள்ளி ஒன்று, புள்ளி ரெண்டு, புள்ளி மூணு, புள்ளி நாலுங்கிற ரேகை வருது. அந்த ரேகை சம்பந்தப்பட்ட ஓலை எடுக்கிறோம், அதை படிச்சு பார்க்குறோம். அதுல எத்தனையோ நூற்றுக்கணக்கான ஓலைகள் இருக்கும். நீங்க வர நேரத்துல கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருந்தால் முதல் ஏட்டிலே கூட உங்க ஓலைச்சுவடி கிடைக்கலாம்.
இப்ப கிட்டத்தட்ட வந்து ஒருத்தவங்க ஓலை தேடி வராங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கான சரியான ஓலை கிடைக்கிறதுக்கு எவ்வளவு மணி நேரங்கள் எடுத்துக்கும் சார்? பொதுவா?
மணி நேரங்கள்லாம் கிடையாது.
ம்
உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் உடனே கூட கிடைச்சிடலாம். இத்தனை மணி நேரங்கள் இருந்தால் நேரம் வரும்போது தானே கிடைக்குது.
எல்லாம் நேரம் தான்.
உங்க லக்கு இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு நாள் ஆகலாம், பதினஞ்சு நாள் ஆகலாம், ஒரு வருடங்கள் கடந்து கூட நீங்கள் திரும்பி வந்து பார்த்துங்கன்னு சொல்லி தான் அனுப்பி விடுவோம்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
உடனே சாஸ்திரம் பார்க்குற போது ஒரு திசாபுத்தியை பார்த்து பலன் சொல்கிற மாதிரி இதை சொல்ல முடியாது. ரேக பிராப்தங்கள் இருந்து வாழ்க்கையில் நீங்கள் எப்படிலாம் இருக்கணுங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய கர்மா விலகிற பொழுது இந்த ஓலைச்சுவடியை பார்க்குறதா சொல்கிறாங்க.
ம்.
இது பெரிய பொக்கிஷமா இது.
கண்டிப்பா சார்.
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
வாழ்க்கையில கூட பாரு, ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல கணவனை கிடைச்சதுன்னா அதை விட சந்தோஷம் உலகத்தில் இல்லை. ஒரு ஆணாக இருந்தால் நல்ல மனைவி, அன்பான ஒரு மனைவியை கிடைச்சதுன்னா அதை விட ஒரு இன்ப சந்தோஷம் உலகத்தில் எதுவுமே இல்லை. அதுபோல இந்த ஓலைச்சுவடி நமக்காக எழுதி வச்சிருக்கிறாங்க இந்த உலகத்துல அப்படின்னு சிந்திக்கக்கூடிய அறிவு நமக்கு கொஞ்சம் வேணும். நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குன்ற மாதிரி இவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு வராங்க. இது தப்பா இருக்குமோ, ரைட்டா இருக்குமோ, இல்லை ஏதோ கலந்துருக்குமோ, ஓலையில் என்னமா கலந்துருக்கும், அதுல தமிழில் எழுதியிருக்கிறாங்க, எழுதுனத படிக்க நாங்கள் கற்றுட்டு இருக்கிறோம், அது பொருளை புரிஞ்சு உங்களுக்கு சொல்கிறோம். ஒரு ஈசன் பின் மைந்தன் பேரு, ஈசன் பின் மைந்தன்னா ஈசனுக்கு பின் மைந்தனுடைய யாரு? பாலசுப்பிரமணியம்
ம். அதான் சார், இப்ப வந்து ஓலைகள் அப்படின்னாலே வந்து பொதுவா வந்து இலைமறை காய்மறைவாக தான் ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி வந்து சுப்பனுடைய அப்பன் பேர் கொண்டவர் தான் அவனுடைய கணவராக வருவார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குமா?
சொல்ல முடியும். ம் ஆ வருவார் இருக்கு.
இல்ல தெளிவா இந்தம்மா உன்னுடைய உன்னுடைய உன் பேர் இதுவா, உன் கணவர் பேர் இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு துல்லியமா சொல்ல முடியும்?
இளமரவா தெளி இளமரவா தலைமறைவா சொல்லுவாங்க.
ஆ.
அது சில நிலைகள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேருக்கு மட்டும் ஒரு இளமரவா சொல்லுவாங்க, சில பேருக்கு நேரடியாக இவன் தான் உன் வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம். ஆ. சரி, இப்ப ஆ.
இப்போ கா கால சூழ்நிலை அழகு சொல் பேருமாகும்னு வரும்.
ம்.
அழகுன்னா சுந்தரம்.
ம்.
அப்ப சுந்தரங்கிறதுல நிறைய பேர்கள் இருக்கு.
ம்.
அழகுங்கிற பேர்ல எத்தனையோ பேர்கள் வருது, வடிவுங்கிற பேர்ல எத்தனையோ பேர் வருது.
ம்.
அப்ப அந்த பேர்ல உள்ளவனா கூட இருப்பான்.
ம்.
அப்ப சூலாயுதம் பேரும் வேல் முருகனா இருப்பான், வேலாயுதனா இருப்பான். இப்போ அது அது ஏதோ ஆயுதத்தினுடைய பேராக கூட இருக்கும். அப்போ வேல் முருகனுடைய வேலினுடைய பேர்ல கூட இருக்கும். இது வந்து இயற்கையாக வந்துங்க ரொம்ப சிந்திச்சோம்னா உலகத்திலே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய கொடை இந்த சித்தர்கள் அருளிய இந்த ஓலைச்சுவடிகள். ஏடு எடுத்து பார்த்து அவனுடைய வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடிய ஒரு சரியான அரண் நெறி படைத்த ஒரு sakthi என்றால், ஊந்துத sakthi என்றால் இந்த ஓலைச்சுவடி மகத்தானது. இதுல சொல்லப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கொண்டு உள்வாங்கி கொண்டு நடைமுறையில் நீங்க நடந்து கொள்ளுவே ஆனால் வாழ்க்கையில உனக்கு என்ன தேவைகளோ அதை நான் கொடுக்கிற மகனை அனுபவிச்சுக்கிடாங்கிறான்.
<laughs>
அது அவனுடைய சித்தாந்தங்கள். இப்ப வந்து இப்ப சில பேர் பிறக்கிறான், பிறவி குணத்திலே பார்க்குறது நல்ல அழகு இருக்கும், அந்தஸ்து அறிவானாரா இருப்பாரு. அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? குணம் சரியில்லாதவராக இருப்பார். குணம் சரியில்லைன்னா சந்தேக பார்வையில் உள்ளவராக இருப்பார். அப்போ அவர்கிட்ட போய் நம்ம என்னதான் சொன்னாலும் சரி, நம்ம சொல்ற வார்த்தை எடுபடாது. அப்போ மனிதன் தானே, ஏன் அவனுக்கு அந்த குணம் வருது? அவன் இப்படி பிறப்பான்னா அன்னைக்கே எழுதி வச்சு பார்த்தான். அப்போ மனைவியை வந்து சந்தேகப்பட்டே சில பேர் வாழ்வாங்க.
ம்.
சில பேர் விட்டு வாழ்வாங்க, சில விட்டு கொடுத்து வாழ்வாங்க.
ம் சார், இப்ப வந்து நீங்க இந்த ஒரு பதிலை சொல்லும் பொழுது எனக்கு இந்த ஒரு கேள்வி வருது சார். இப்ப நிறைய பேர் வந்து ஜாதக பொருத்தங்கள் பார்த்து ஒரு திருமணத்தை வந்து அமைக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளைய வந்து எங்களுக்கு யாருன்னே தெரியாது, ஏதோ ஒரு ஆன்லைன்ல பார்த்தோம் இல்ல சொந்தக்காரங்க யாரோ சொன்னாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்கும் பொழுது அவர் எப்படி இருப்பாரு என்ன ஏது அப்படிங்கறத வந்து ஓரளவுக்கு ஜாதகத்து மூலமா கணிக்க முடியும். ஆனா ஒருவேளை உங்ககிட்ட நாங்க கொண்டு வந்து கொடுக்குறோம், ஒரு ஓலை எடுத்து கொடுங்க, இந்த பேர்ல இந்த ராசியில இருக்கிறவருக்கு ஒரு ஓலை எடுத்து கொடுங்க அப்படின்றப்போ அது துல்லியமாக கணக்கிட்டு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சரியான பாதையில நகர்த்த முடியுமா சார்?
அம்மா, அருமையான கொஸ்டின். ஒரு ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையை நீங்க கேட்டிருக்கீங்க. ஒரு விஷயங்கள் என்னன்னா, ஒரு திருமணம்ங்கிறது தெய்வத்தால் நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது வாழ்க்கையிலேயே மிக முக்கியமான ஒரு தருணம் திருமண விஷயம். நீங்க சாப்டர்ல பாத்தீங்கன்னா பன்னெண்டு கட்டங்கள்ல பன்னெண்டு ராசிகள்ல திருமணத்துக்கு மட்டும் தனி கட்டம் இருக்கும் பாருங்க. வேற எந்த லக்கணத்துக்கும் எல்லா நாலஞ்சு கட்டங்கள் வரும். ஆனா திருமண திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் ஒரு கட்டம் வரும். ஒரு மனிதனுடைய வாழ்வியல அடுத்த நிலை கொண்டு போறக்கூடிய விஷயங்கள் திருமணம் தான். உத்தியோகம் தொழில் வேணா எப்படியா போஷிக்கலாம். ஆனா மனைவிங்கிறது தெய்வத்தினால் நிச்சயிக்கப்பட்ட ஒரு வரன் நமக்கு வருதுன்னா வாழ்நாளில் அதை விட ஒரு சந்தோஷம் யாருக்கும் இருந்துட முடியாது.
கண்டிப்பா.
அந்த வகையில நீங்க கேட்க வேண்டிய கேள்வி மனித குலத்துக்கு சரியான நூல்கள். இந்த நூல்கள்ல என்ன சொல்றாங்க, சித்தர்கள் அருள்வாவிக்கிற விஷயங்கள்ல இன்னார் மனித திருமண காண்டம்னு ஒரு காண்டம் இருக்கு, தனி சாப்டர். அந்த சாப்டர்ல என்ன சொல்றான்னா, இந்த மனிதனுக்கு இந்த திசையில திருமணம், இந்த திசையில இந்த மாதிரி திக்கு திசையில வீடு வாசல், இந்த மாதிரி அழகுள்ளவர், இந்த மாதிரி நடை உடை பாவனை உள்ளவர், இந்த மாதிரி ஜாப், அவருடைய தொழில் உத்தியோகம், அவருடைய அப்பா அம்மா, அவங்களுடைய கூட பிறந்தவங்க, அவங்க நிழல் படிஞ்ச மாதிரி இருக்கா, வீடு மாதிரி இருக்கா, கோயில் குளங்கள் இருக்கா, போற வழியில ஏதாவது ஆலய தெரிகிற மாதிரி இருக்கா, எல்லா லட்சணங்களும் சொல்லிட்டு கடைசியா அவருடைய உடல் உறுப்புல இருக்கக்கூடிய அங்கு லட்சணத்தை கூட சொல்லிடுறாங்க.
அப்படியா சார்? இப்போ வந்து இப்ப வந்து ஒரு நபருக்கு வந்து இந்த இடத்துல தழும்பு இருக்கு, இந்த இடத்துல மச்சம் இருக்கக்கூடிய நபரை நீங்க திருமணம் செஞ்சா வாழ்க்கை சிறப்பா இருக்குன்றதை கூட சொல்ல முடியும்.
அவருடைய பேரு கூட ம் எல்லாமே அழகா ஏ டு செட் சொல்ல முடியும் திருமண விஷயத்துல. அப்படி சொல்லிட்டு அவங்களுடைய ஜாதக குறிப்பே வரும். எந்தனுடைய ஜாதக குறிப்பு, ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த ஆண் ஜாதகத்தினுடைய ஜாதகம் பெண்ணுக்குரிய இவரை தான் கல்யாணம் பண்ணிப்பீங்க, இன்னார் பேர் உள்ளவனை கல்யாணம் பண்ணிப்பீங்க, இல்லை நேரடியாக வரும், இல்லை மறைமுகமாக வரலாம்.
ம்
ஆனால் கண்டிப்பா தத்துரூபமாக பல பேர்களுக்கு, பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு திருமணம் செய்ய அவங்க குடும்ப வாழ்க்கையிலேருந்து மன சந்தோஷமா வாழ்ந்துட்டு நேரடியாக நான் பார்த்துருக்கிறேன். எத்தனையோ குழந்தைங்க ப்ளஸ் டூ டிகிரி படிச்சுட்டு கல்யாணத்துக்கெல்லாம் வந்து பார்க்குறாங்க என்கிட்ட. அப்போ இது வந்து நடந்ததுனால தான் என்னை தேடி வராங்க. இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பாக உள்ள கணிச்சு சொன்ன ஜோதிடம் நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதுதான் நடந்திருக்குன்னு வராங்க. அப்போ அது ஓலைச்சுவடி சரியானதாக இருந்தால் வந்து பார்க்கறது சொல்றதும் சரியானதாக இருக்க முடியும். முதல்ல நம்பிக்கை உங்களுக்கு வச்சு இதை அவர்கிட்ட போனால் சரியா இருக்குங்கிற எண்ணத்தோடு எங்களை தேடி வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான ஓலைச்சுவடி எடுத்து சரியான நிலைய நேரத்தை கணிச்சு அவங்களுடைய வாழ்வை சீர்படுத்தக்கூடிய நிலையில ஓலைச்சுவடி சித்தர்கள் ஞானத்துல சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா சார். சார், இப்ப வந்து நீங்க ஓலைச்சுவடிகளை பத்தி இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. இப்ப வந்து ரொம்ப துல்லியமாக கணக்கிட்டு ஒரு வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். ஆனா வந்து இப்ப வந்து உலகத்துல வந்து பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கும் அத்தனை கோடிக்கணக்கான ஓலைகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்காது. அப்படின்ற பட்சத்துல இப்ப வந்து யாருக்கெல்லாம் அந்த ஓலை அமையக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது இருக்கும் சார்?
ஒரே ஒரு சிறப்பு சொல்றேங்கம்மா, இந்த ஓலை நூற்றுக்கணக்கான கோடி மக்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க.
ம்.
எல்லாருக்கும் இந்த ஓலை கிடைக்கிறது இல்லை, எல்லாரும் பார்க்க விரும்புறதில்லை.
கண்டிப்பா.
அவங்கவுங்க என்ன பண்றாங்க, மொழியை சார்ந்து அவங்க சித்தர்களுடைய வழியை என்ன சொல்றாங்கன்னா மதத்தை சார்ந்து இந்த மக்கள் பிரிஞ்சு கிடக்குறாங்க.
ம். ம்.
அவங்கவுங்களுக்கு இந்த ஓலைச்சுவடினா என்னன்னு தெரியாது. இந்துக்களாக இருக்கக்கூடிய நமக்கே இந்த ஓலைச்சுவடி என்னன்னு தெரியாது.
ஆமா.
அப்போ வந்து இது மதத்தை சார்ந்தோ இனத்தை சார்ந்தோ மொழியை சார்ந்தோ நிலை கிடையாதுங்க.
ம்.
மானுட குலங்கள் எந்தெந்த உலகத்துல இருக்கக்கூடிய மானுட குலங்கள் இதை பார்க்கணுங்கிற பிராப்தம் வரும்போது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு டச் ஆகும். இதை பார்க்கணுங்கிற ஒரு உத்வேக sakthi பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்கும். அந்த நேர காலம் கிடைக்கிற போது எங்களை தேடி வராங்கம்மா. அப்ப எல்லா ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடி மக்களுக்கு இந்த ஓலைச்சுவடியை பார்க்கறதுக்கான ரைட்ஸ் இருக்காது. கால நேரங்கள் பார்க்கணும், விதி பயன் இருந்தால் இந்த ஓலைச்சுவடி கிடைச்சி பார்க்கலாம். நிறைய பேருக்கு கிடைக்காம திரும்பி போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிடைச்சது கொஞ்சம்தான், கிடைக்காத பல பேர் இருக்கிறாங்க. ஆகையினால இது இந்த மதத்தை சார்ந்தவங்க இந்த குலத்தை சார்ந்தவங்களுக்காகத்தான் எழுதி வச்சிருக்காங்க. மனித குலங்கள் யாருக்காக இருந்தாலும் சரி, இது எழுதி வைக்கப்பட்டது உண்மை. இதை நம்ம பார்த்து இதுக்கான பலன் தெரிஞ்சு கொண்டு அதன் வழியில் செயல்படுவது. எத்தனையோ வெளிநாட்டுக்காரங்க, உலகத்தில் இருக்கிற எத்தனையோ வெளிநாட்டுக்காரங்க ஏதோ ஒரு மொழியை சா இல்லாதவங்களாம் எங்கிட்ட ஜெர்மன் நாட்டில் சுவிட்சர்லாந்து நாட்டிலாம் பார்த்துட்டு வேற மதத்தை சார்ந்து வந்து இந்த ஓலைச்சுவடியை பார்க்க இன்ட்ரெஸ்ட் ஆகி வந்து பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்து பலங்கள்லாம் நான் அப்படியே நிறைய நான் சொல்லி சொல்லியிருக்கிறேம்மா. அப்போ இந்த நாட்டில் இருக்கிற மொழியை வேற மொழி வேற மதத்தை சார்ந்தவங்களும் வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் இந்த ஓலைச்சுவடி இருக்கும், எல்லா மதத்தை சார்ந்தவங்களுக்கும் உண்டு. அவங்களுக்கான நேரங்காலம் வந்து பார்க்கணுங்கிற பிராப்தம் இருந்தால் நிச்சயமாக அந்த ஓலைச்சுவடி கிடைக்கும், அதுக்கான பலன்களை தெரிஞ்சு கொள்ள முடியும்.
கண்டிப்பா சார். ஏன்னா இருபது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த ஓலைகளை எடுத்து அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படின்றத தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க சார். நீங்க முன்னாடி பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க சார். இப்ப வந்து திருமண காண்டம் அப்படின்ற பகுதிகளை வந்து அவங்களுக்கு எப்படிப்பட்ட வடிவத்துல எப்படிப்பட்ட நிறத்துல என்ன தொழில் செய்யக்கூடிய கணவர் அமைவார் அப்படின்றத சொன்னீங்க. இப்ப வந்து ஓலைச்சுவடியில பொதுவா வந்து பன்னெண்டு காண்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து ராமாயணத்துல எப்படி வந்து ஆறு காண்டங்களும் ஒரு ஒரு விஷயங்களை பேசுதோ அந்த மாதிரி வந்து இந்த பன்னெண்டு காண்டங்களும் ஒரு மனுஷனுடைய பிறப்புல தொடங்கி இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பேசுமா சார்?
ரொம்ப அழகான கட்டங்கள்லேயே ஜா சாஸ்திரம் பார்க்குறோம் இல்லைங்களா, அதில் வந்து பன்னெண்டு கட்டங்களாக ஒம்பது கிரகங்களாக இருபத்தேழு நட்சத்திரங்களாக பிரித்து எழுதியிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ சித்தர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்தந்த கட்டங்கள்ல இந்தந்த ராசிகள்ல இவங்க இந்த ரேகை அமைப்பில் இந்த இந்த வயசுல வந்து பார்ப்பாங்கன்னு இருக்கும். அப்போ பார்ப்பாங்கன்னா இந்த வயசு முப்பத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுங்களேன், முப்பத்தி ரெண்டுலேருந்து ஒரு தலைமுறைங்கிறது முப்பது ஆண்டு காலம். அப்போ அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் பலன். அதன் பிறகு போனஸ் தான் நீங்கள் வாழற வாழ்க்கை.
ஆஹ்
அப்போ அந்த போனஸுங்கிறது எத்தனை நூறு ஆண்டு காலம் வாழ்ந்தாலும் அதுக்கப்புறம் பிள்ளைங்க வாழட்டும் குடும்பம் வாழட்டும் தான் நம்ம போகிறோம். அப்போ அவங்க சொல்றதை கேட்டு தான் நம்ம நடந்துக்கிறோம். அப்போ அந்த வகையில் பார்க்குற பொழுது இந்த பதினாறு காண்டங்கள் பொருந்துமா அப்படின்னு இன்னொரு விஷயத்தை சிறப்பு காண்டங்கள்ல சொல்றாங்க. முன்வினை காண்டம்னு ஒன்று இருக்கு, அது ஸ்பெஷல் தான்.
இப்ப பன்னெண்டு இல்லாம பதினாறு காண்டங்கள் உண்டா சார்?
ஆ பதினாறு காண்டங்கள், அதுல பன்னெண்டு காண்டம் தனியா சொல்லிட்டு சிறப்பு காண்டங்கள் சொல்றாங்க, திசா புத்தி காண்டங்கள். அப்ப அந்த திசா புத்தி ஞான காண்டங்கள், மருத்துவ காண்டங்கள், இப்படி சொல்லிட்டு என்ன சொல்றான், முன்பினை முன்வினால் ஏற்படக்கூடிய வினை, அதுக்கான பரிகாரங்கள் மற்றும் தீட்சை போன்ற மந்திர உபசேஷனங்கள், இப்படிங்கிறலாம் ஒரு சிறப்பு காண்டங்களை சொல்லியிருக்காங்க. அந்த பன்னெண்டு வகையா பிரிச்சு பன்னெண்டு ராசிகர ராசிநாதர்களுக்கும் பன்னெண்டு விதமான காண்டங்கள் இருக்கு. அப்போ பன்னெண்டு விதமான காண்டம் பொது பலன், ரெண்டாவது குடும்ப பலன், மூணாவது சகோதர பலன், நான்காவது தாய் மனை வீடு வாகன பலன், அஞ்சாவது குழந்தைகள் குழந்தைங்களால் ஏற்படக்கூடிய நிலைகள் அவங்களுடைய வளர்ச்சி பூர்வ புண்ணிய சாணம், ஆறாவது வந்து கடன் வியாதி வழக்க சொல்றது, ஏழாவது திருமணத்தை சொல்றது, எட்டாவது ஆயுளை சொல்றது, ஒன்பதாவது கர்மா பிதிர் அரசியல் சம்பந்தப்பட்ட வகையில சொல்றது, பத்து தொழில் உத்தியோகத்தை சொல்றது, பதினொன்று லாபம் இளைய சாணத்தையும் சொல்றது, இளைய திருமணத்தையும் சொல்றது. அப்போ பன்னெண்டு அவருடைய அந்நிய தேசங்கள், அயன சயனங்கள், அவனுடைய தூக்கம், அவனுடைய இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அது இப்படி பல பட்டங்களாக பிரிக்கப்பட்டு எழுத வச்சிருக்கிறாங்க. அது ஒவ்வொரு பாதங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அவங்க எழுதி வைக்கப்பட்டது ஒரே கொள்கையில் எழுதியிருக்காங்க. அந்தந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்றாங்க, அப்போ வந்து நிர்வாகம் பண்றாங்க, ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, பிரிவினை பண்ணி ஒவ்வொன்றும் தனித்தனியாக எழுதியிருக்காங்க. ஓலைச்சுவடி எழுதின காலத்தில், இப்போ யாரும் எழுதுறதில்லை, அதுக்கான காலமும் இல்லை. அப்போ அதனால வந்து இந்த காலகட்டத்தில் இனி ஒரு காலத்தில் வந்து பென்ட்ரைவ்லையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இந்த பழமே இருந்தால் தான் அந்த மதிப்பு உண்டு. எப்பயுமே பழமை இல்லைன்னு வச்சுங்களேன், அது காகிதம் மாதிரி இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்தால் மதிப்பு இல்லை. இருட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம மதிப்பு, இருட்டை விட்டு திறந்துட்டோம்னா நம்ம மதிப்பே கிடையாது. அதுபோல் ஒவ்வொரு ரகசியம் காக்கிற வரைக்கும் தான் இந்த தொழிலில் ரொம்ப சிறப்பு இருக்கும். அதுதான் இந்த பழங்கா பழைய நிலைகளில் இருக்கக்கூடிய பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயமாவே எடுத்து பார்த்தோம்னா எந்த காலத்தை வரைக்கும் அதுக்கு சிறப்பு தேடித்தரும், அதுக்கு ஒரு பலங்கள் தேடி வரும். அது அப்படி தான் பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால தான் ஒரு சிறப்பு தேடி தரும்.
சார், இப்ப வந்து இந்த ஓலைச்சுவடியில இருக்கக்கூடிய இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறத வந்துட்டு நிறைய சித்தர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. போகர் சித்தரா இருக்கட்டும், திருமூலரா இருக்கட்டும், இல்ல வந்து நிறைய சித்தர்கள் இந்த மாதிரி வந்து இந்த ஓலைச்சுவடிகளை எழுதியிருக்கிறாங்க சார். இதுல வந்து யாருடைய கணிப்பு ரொம்ப துல்லியமானதாக இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இப்ப வந்து யாருடைய இது வந்து தெளிவா மக்களுக்கு புரியும் சார்? ஏன்னா வந்து திருக்குறள் மாதிரி ரெண்டு அடி சொல்லிட்டா கூட அது விளக்க உரை சொன்னா தான் மக்களுக்கு புரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தெளிவு உரையா யாருடைய சுவடிகள் வந்து ரொம்ப சரியானதா இருக்கு சார்?
ரொம்ப அழகாக வந்து சிவவாக்கியர்னு ஒரு சிவவாக்கியன்றது sivan parvathy எழுதின ஒரு நூலாக சொல்கிறாங்க.